செத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி. இந்த பெயர் வர காரணம். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழக்கரையை சேர்ந்தவர் சீதக்காதி என்ற பெரிய வள்ளல் பெருமான் பதினெட்டாம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் சீரா புராணம் எழுதின உமறு புலவர், கடிகை முத்து புலவர் எல்லாம் இவர் ஆதரவில்தான் வளர்ந்தவர்கள். வீட்டிற்கு யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கிற வள்ளல் மனசு இவருக்கு. ஒரு நாள் சீதக்காதி அவர்கள் வியாபார விஷயமாக வெளியூர் சென்றிருந்தார்கள். அவர் சென்ற இடத்தில் ஒரு வயதானவர் வந்து, வீட்டில் எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கிறது, அதற்காக நான் மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆதலால் தாங்கள் எனக்கு பொருளாதார உதவி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது சீதக்காதி அவர்கள் தங்களுக்கு எவ்வளவு பொருளாதாரம் தேவைப்படுகிறது என்று கேட்டார்கள். அதற்கு அந்த வயதானவர், எனக்கு இந்த நேரத்தில் வேண்டாம், நான் வீட்டில் வறுமையுடன் இருக்கிறேன், இந்த பொருளாதாரம் எனக்கு வந்தால் அது செலவாகிவிடும் என்றார். நான் மாப்பிள்ளை பார்த்துவிட்டு தேவைப்படுகின்ற நேரத்தில் தங்களிடம் வருகிறேன், அந்த நேரத்தில் எங்களுக்கு நீங்கள் எனக்கு உதவி புரியுங்கள் என்றார். அப்பொழுது சீதக்காதி அவர்கள், தாங்கள் எப்ப வேண்டுமானாலும் என்னுடைய இல்லத்திற்கு வந்து உங்களுடைய தேவையை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார். சில நாட்கள் கடந்தது. சீதக்காதி அவர்கள் உடல்நிலை சரியில்லாத நிலையில் அவர்கள் மரணித்து விட்டார்கள். அந்த நேரத்தில் அந்த வயதானவர் தன்னுடைய மகளுக்காக பொருளாதாரத்தை கேட்டு சீதக்காதி அவர்களுடைய வீட்டை நோக்கி விரைந்தார். அங்கு இருந்த மக்கள், அவர் மரணித்து விட்டார், அவருடைய உடலை மையவாடிக்கு எடுத்து செல்லப்பட்டது என்று கூறினார். பிறகு அந்த வயதானவர் மையவாடியின் பக்கம் விரைந்து சென்றான். அங்கே சீதக்காதியை அடக்கம் பண்ணிவிட்டார்கள். இந்த வயதானவர் அவருடைய அடக்கஸ்தலத்தின் முன் நின்று அழுது கொண்டு பிரார்த்தித்தார். அப்பொழுது அடக்க ஸ்தலத்திலிருந்து சீதக்காதியுடைய கை மேலே வந்தது. அதில் முத்துக்கள் பதித்த மோதிரம் ஒன்று அதில் இருந்தது. அதை பார்த்த மக்கள் அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தார்கள். இப்பொழுது அந்த வயதானவர் நடந்த விவரங்களை அந்த மக்களிடம் கூறினார். பிறகு அந்த மோதிரத்தை வைத்து தன்னுடைய மகளுடைய கல்யாணத்தை நல்ல முறையில் செய்து வைத்தார். இந்த சம்பவத்தின் மூலமாகவே வள்ளல் சீதக்காதி செத்தும் கொடை கொடுத்த சீதக்காதி என்று பெயர் வந்தது.